ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை அழுது கொண்டே இருக்கின்றார் தங்கமே. அவருடைய மனது இப்பொழுது மிகவும் உடைந்து விட்டது. அதனால் கூனி குறுகி அவர் அழுது கொண்டே இருக்கின்றார். என்னவென்றுதானே கேட்கின்றாய்? உன்னுடைய பிரிவை அவரால் தாங்க முடியவில்லை. நீதான் அவரை விட்டு சென்றாய் என்ற எண்ணம் அவருக்கு இருக்கின்றது. அதனால்தான் இப்பொழுது அவர் மனம் நொந்து அழுது கொண்டே இருக்கின்றார். உன்னுடன் இருந்த நாட்கள் எல்லாம் நினைத்து நினைத்து மிகவும் வருத்தத்தில் உள்ளார். உன்னால் என்ன செய்ய முடியும் தங்கமே? எதையும் செய்ய முடியாது. ஏனென்றால் அவரது மனது அவ்வளவு வலித்து விட்டது. நீயாக வருவாய் என்று அவர் ஏக்கத்தில் இருந்தார். ஆனால் நீயும் போகவில்லை. அந்த ஏக்கம் தணித்து அவருடைய மனம் நொந்து போய் விட்டது தங்கமே. இப்பொழுது அவர் மிகவும் வருத்தத்திலும் சோர்விலும் மனக்குழப்பத்திலும் சரியாக சாப்பிடாமலும் இருக்கின்றார். அவரை எப்படி தேற்றுவது என்று எனக்கே தெரியாமல் தான் இருக்கின்றது. உன்னால் மட்டுமே முடியும் தங்கமே. நீ முயற்சி செய்தால் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நிச்சயம் உன்னுடைய துணை விரைவில் உன்னிடம் வந்து சேருவார். உன் அம்மா, அப்பா, தெய்வம், குரு என எல்லாம் நான் தானே. பிறகு எப்படி உனக்கானதை நான் தர மறுப்பேன்? எல்லாம் தக்க சமயத்தில் உன்னை வந்து சேரும். கவலை கொள்ளாதே தங்கமே. நல்லதே உனக்கு நான் நடத்தி தருகின்றேன். இக்காலம் அல்ல, முக்கால பிரிவிலும் உன்னுடைய துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். அவரை இந்த ஜென்மத்தில் யாரும் உன்னைகள் இருவரையும் பிரிக்க முடியாது. உன்னை என்றும் திசை மாற உன் அப்பா நான் விடமாட்டேன். நீ என் உயிராய் இருக்கிறாய். எப்போதும் என் பிள்ளையாகவே நீ இருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் நான் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கவும் போகின்றாய், வெற்றி அடையவும் போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.